ஏன் இந்த மாதிரி ஒரு இருளான காலம் என்று சொன்னால் வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது இன்னும் கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டு என்று அறிந்தபடியால் அவன் மிகுந்த கோபத்தோடு உங்கள் மத்தியில் இறங்கினான் அவன் பூமிக்குள்ளே இறங்கி பலமான தீமையான காரியத்தை செய்கிறான் அவனுக்கு இன்னும் கொஞ்சம் காலம்தான் இருக்கிறது ஏ சசிகரம் வரப்போகிறார் அவர் வந்துட்டா இவனை பிடித்த பாதாளத்தில் அடைத்து விடுவார் அதனால இனி உலகத்தில் அவன் கிரியை செய்ய முடியாது இன்னும் குறுகிய காலம்தான் இருக்கிறது அது அவனுக்கு தெரியும் அதனால தான் கோபத்தோடு இறங்கி மனு குலத்திற்கு தீமை உண்டாக்குற காரியத்தை தீவிரமா செய்து கொண்டு வருகிறான் எங்கு பார்த்தாலும் ரத்த செந்ததுல மரணம் ஆபத்துகளை உண்டாக்கி கொண்டே இருக்கிறான் ஒரு பயப்படுத்துகிற சூழ்நிலை சாத்தான் ஒரு இருளின் ஆதிக்கத்திலே கிரியை செய்கிறவன் இருளின் அந்தகார வல்லமை என்று அவனுக்கு ஒரு பெயர் உண்டு இருளிலே கிரியை செய்கிறவன் அதனால அவன்தான் இருளுக்கு முக்கியமான காரணம் உங்க வாழ்க்கையில கூட இன்னைக்கு ஏதோ ஒரு இருளான காரியத்தை அவன் கொண்டு வந்திருக்கலாம் பாவம் என்கிற இருளை மனு குலத்துக்குள்ளே கொண்டு வந்து சமாதானத்தை கெடுத்து விடுகிறான் வியாதி என்கிற இருளை கொண்டு வந்து மனிதர்களை தாக்கி நிம்மதியை கொலைத்து விடுகிறான் பயம் என்கிற ஒரு இருளை கொண்டு வந்து எப்பொழுதும் மனிதர்களை பயத்துக்குள்ளே அடிமைப்படுத்தி விடுகிறான் இந்த மாதிரி பிசாசானவன் பலவிதமான இருளின் கிரியைகளை செய்து கொண்டே இருக்கிறான் மரண இருள் மரண பயம் இந்த மாதிரி இருளான காரியங்களை தான் எங்கே நம்ம பார்க்கிறோம் அப்போ இதை நம்ம எப்படி மேற்கொள்வது இந்த இருளின் கிரியைகளில் இப்பொழுது பெருகிவிட்டதை எப்படி ஜெயிப்பது என்று சொன்னால் தான் இருளை ஜெயிக்க முடியும் தான் ஏசு இந்த உலகத்தில் வந்தபோது பாருங்கள் வேத புஸ்தகத்தில் யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு நான் வெளிச்சமாயிருக்கிறேன் ஒளியாயிருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார் அதனால்தான் மற்றையூர் நான்கு பதினைந்தில் இயேசு ஊழியர் செய்து கொண்டு வந்தபோது போது ஜனங்களே அவரை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் மரண இருளின் திசையில் இருக்கிறவளுக்கு வெளிச்சம் உதித்தது இயேசு சூடு வெளிச்சமாக இந்த உலகத்தில் உதித்தார் மரண இருளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க என்றால் எங்கு பார்த்தாலும் இருள் சூழ்ந்திருக்கிறது இருளில் இருக்கிற ஜனங்கள் பாவம் சாபம் வியாதி வேதனை கவலை துக்கம் பயம் என்கிற இருளில் இருக்கிற மக்கள் இயேசுவிலை பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் இருள் விலகி வெளிச்சம் வந்தவுடனே மனதுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும் அதை மாதிரி இயேசு ஆகிய வெளிச்சத்தின் மூலம் நிறைய மக்கள் சந்தோஷத்தை அனுபவித்தார்கள் அந்த வெளிச்சம் உங்களை சந்தித்திருக்கிறது நீங்கள் இயேசுவை சந்தித்திருப்பீர்களானால் அந்த வெளிச்சம் உங்களுக்குள் வந்திருக்கிறது அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவுடைய வெளிச்சம் உங்களுக்குள் வந்து விட்டது அவரை சந்திக்கும்போது அவருடைய வெளிச்சம் நமக்குள் வந்து நம்முடைய இருளான வாழ்க்கையை வெளிச்சமாய் மாற்றுகிறது அதனாலதான் இந்த சாத்தானுடைய இருளை மேற்கொள்வதற்கு ஆண்டவர் நம்மை வெளிச்சமாய் மாற்றி இருக்கிறார் மற்ற ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கும்போது போது ஆண்டவர் சொல்கிறார் நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க நான் எப்படி இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் வந்து இருளில் இருக்கிற மக்களின் வெளிச்சத்தை நான் நடத்தினேனோ இன்றைக்கு இந்த இருள் நிறைந்த உலகத்திற்கு நீங்கள் வெளிச்சமாக இருக்கிறீங்க அதனால் உங்களுடைய வெளிச்சம் பிரகாசிக்கணும் என்பதாக அண்டை சொல்கிறார் முதல்ல உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளான பகுதிகள் மாறணும் அதுக்கு தான் ஆண்டோடைய வெளிச்சம் உங்களுக்குள் வருகிறது ஏதோ ஒரு பகுதியில் இருள் இருக்கிறது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதி வெளிச்சமாக இருக்குது ஒரு பகுதியில் இருள் இருக்கிறது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு பகுதியில் இருள் சூழ்ந்திருக்கலாம் அதனால் நிம்மதியில் சமாதானம் இல்லை எல்லாரோட மகிழ்ச்சியாக இருக்க முடியல கோபம் எரிச்சல் வருகிறது ஒரு இருள் உங்களை பாதித்திருக்கிறது உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு பகுதியில் வெளிச்சம் ஒரு பகுதியில் இருள் காணப்படுகிறது அது மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளே சமாதானமற்ற சூழ்நிலை வேலையில் ஒளி செய்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல பிஸ்னஸில் இப்படி ஏதோ ஒரு பகுதியில் ஒரு இருள் பாவம் என்கிற இருள் வியாதி என்கிற இருள் கவலை என்கிற இருள் பயம் என்கிற இருள் உங்களுடைய வாழ்க்கையை தாக்கி கஷ்டப்படுத்துகிறார் அந்த இருளை கத்தர் மாற்றி முதல்ல உங்களை வெளிச்சமாய் மாற்றி நீங்கள் இருக்கிற இடத்துல பிரகாசித்து அங்கே இருக்கிற இருளை எல்லாம் துரத்துவதற்கு நீங்கள் எளிமீ பிரகாசிக்கணும் அப்படின்னு ஆண்டு சொல்கிறார் அதற்கு தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார் அப்போ வெளிச்சம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது இருள் விலகிவிடும் இருள் போவதற்கு ஒன்றில்தான் முடியும் வெளிச்சம் அங்கே வரணும் நீங்கள் வந்து இருளே போ இருளே போன்னு ஜெபம் பண்ணினாலும் அது போகாது துரத்தினாலும் அது போகாது ஆனால் இருளான ஒரு பகுதியில் ஒரு வீட்டுக்குள்ளே இருட்டு இருக்கிறது இருட்டை நீ போ நான் வந்துட்டேன் எல்லாம் வெளியே போனால் போகாது அதே சமயத்தில் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வந்துட்டால் இருள் தானாக போய்விடும் அப்போ உங்கள் வாழ்க்கையில் இயேசுவாகிய வெளிச்சம் வந்துட்டால் இருளான பகுதியெல்லாம் தானாய் மறைந்து ஒரு வெளிச்சம் உடைய வாழ்க்கையில் உண்டாகிடும் நீங்கள் வெளிச்சமாய் மாறும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிற இடத்துல சமுதாயத்தில் வேலை செய்கிற இடத்துல இருளான கிரியைகள் விலகி ஒரு வெளிச்சம் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி ஒரு ஆசிர்வாதம் உண்டாவதை நீங்கள் பார்க்க முடியும் அதனால் தான் சொல்லுகிறார் உன் மீது வெளிச்சம் வந்திருக்கிறது நீ எளிமை பிரகாசி நீ பிரகாசிக்கணும் வெளிச்சம் பிரகாசிக்கணும் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார் அப்போ ஆண்டவர் வந்து நம்மை வெளிச்சமாக இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார் நம்ம ஒளி வீச வேண்டும் இருளை போக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதை முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும் எப்படி இந்த வெளிச்சத்தை நம்ம கொண்டு வந்து இருளை எப்படி போக்குவது அப்படின்னு சொன்னால் மற்ற ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பாருங்க மற்ற ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இயேசு காரியத்தை சொல்லுகிறார் மனுஷர் உங்கள் நற்கிரிகைகளை கண்டு பர்லோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கிடவது உலகத்தில் வாழுகிற இடத்துல உங்கள் தெருவில் உங்கள் கிராமத்தில் உங்கள் பட்டணத்தில் வேலை செய்கிற இடத்துல படிக்கிற இடத்துல ஒளி செய்கிற இடத்துல நீங்க இடத்துல சுற்றிலும் இருக்கிற மக்கள் உங்களுடைய பார்க்கணும் அதை மற்றவங்க மற்றவங்க பார்க்குற மாதிரி நற்கரியகள் நீங்க செய்யணும் என்பதாய் பர்லோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்க வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கிடவரு சொல்கிறாரு நீங்கள் நற்கரிகள் செய்வதன் மூலம் நீங்கள் பிரகாசிப்பீங்க அங்கே வெளிச்சம் உண்டாகும் இருள் விலகி விடும் நீங்க இருக்கிற இடம் வெளிச்சமாக தான் இருக்கும் உங்கள் நற்கரிகள் மூலமாக அதை நீங்கள் நிறைவேற்றணும் என்று ஆண்டு ஒரு விரும்புகிறார் ஒரு சமயம் அநேக ஆண்டுகளுக்கு முன்னால் பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் இருக்கிற அந்த சிறை அதிகாரி சுப்ரண்டம் போலீஸில் அந்த சிறைக்கு அவங்க தான் பெரிய அதிகாரி அவங்க வந்து நம்ம ஊழியர் செய்வது நற்கரைகள் செய்வது கேள்விப்பட்டு அவங்க என்னை அழைத்திருந்தாங்க அவங்க அழைச்சிருக்காங்களேன்னு சொல்லி ஜெயிலுக்கு அவங்கள பார்க்க நான் போனேன் என்ன விஷயம் என்பதாய் அந்த சிறையில் வந்திருக்கிற கைதிகள் அவங்களுக்கு நல்ல காரியம் செய்யணுன்ற ஒரு நல்ல இருதயம் அவங்கள படிக்க வைக்கணும் எக்ஸாம் எழுத வைக்கணும் அவங்களுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுக்கணும் அவங்க சிறைச்சாலு விட்டு வெளியே போகும்போது ஒரு தொழிலோடு வெளியே போகணும் அவங்களுக்கு ஒரு வருமானத்தை உண்டாக்கணும் அங்கே நிறையா காரியங்கள் ஸ்வீட்டு காரத்தெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி அதெல்லாம் அவங்களுக்கு அதன் மூலமாக ஒரு வருமானத்தை உண்டாக்குனால் அவங்க ஜெயிலை விட்டு வெளியே போகும்போது கையில் பணத்தோடு போவாங்க மறுபடியும் தவறு செய்ய மாட்டாங்க போய் ஒரு வாழ்வாதாரம் அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்லி நிறைய திட்டங்கள் இதன் மூலமாக அந்த சிறைவாழ் நண்பர்கள் மத்தியிலே ஒரு பெரிய மகிழ்ச்சி சந்தோஷம் நான் அவளை சந்திக்க போன போது நான் உள்ளே போய் நான் அதுக்கு முன்னால் பார்த்ததில்லை உள்ளே போய் பார்க்கலாமா என்று கேட்டேன் உடனே ஒரு காவலர் போலீஸ் அங்கே பணி செய்கிற காவலரை அழைத்து கூட்டிக் கொண்டு காமிங்கன்னு சொன்னாங்க என்னை அவர் அழைத்து கொண்டு போனார் அவர் போன போது அங்கிருந்த ஒவ்வொரு அறைகளையும் காண்பித்தார் கைதிகள் இருக்கிற இடம் விசாரணை கைதிகள் தண்டனை பெற்ற கைதிகள் ஆயுள் தண்டனை பெற்ற கைதிகள் இப்படி விதவிதமான இடங்கள் இருக்கிறது அது தொழில் கூடம் அந்த கைதிகள் அந்த பொருட்களை தயாரித்து அவங்க வந்து அங்கே வேலை செய்து சம்பாதிக்கிற அளவுக்கு தொழில் கூடங்கள் பயிற்சி கூடங்கள் கம்ப்யூட்டர் படிக்க தையல் படிக்க விதமான காரியலாக இருந்தது அப்போ இந்த காவலரோட மெதுவாக பேசும்போது சொன்னார் இந்த ஐயா எங்கள் ஜெயிலுக்கு வந்த பிறகு இந்த ஜெயிலே மாறிவிட்டது எல்லாருக்குள்ள ஒரு சந்தோஷம் நிறைய நன்மையான மாற்றங்கள் இருந்து அவர் சந்தோஷமாய் சொன்னார் மகிழ்ச்சியோட அவர் மாத்திரலை சில காவலர்களோடு பேசும்போது அவங்கெல்லாம் அவரை குறித்த சந்தோஷமா மன மகிழ்ச்சியோடு பேசினாங்க அங்கே இருக்கிற கைதிகளாக இருக்கிறவங்களோட நான் பேசினேன் அப்போ இந்த அதிகாரி எப்படின்னு கேட்ட போது இந்த ஐயா வந்த பிறகு ஜெயிலுக்குள்ள நிறைய மாற்றம் அவங்க எல்லாமே சந்தோஷமாக பேசுறாங்க சாட்சி கொடுக்குறாங்க கைதிகள் சந்தோஷப்படுறாங்க காவலர்கள் சந்தோஷப்படுறாங்க அங்கே செய்யப்படுகிற சில நல்ல திட்டங்களை எல்லாம் காண்பித்த போது அவங்க சந்தோஷப்படுறாங்க ஒரு மனிதருடைய நற்கை அந்த ஜெயிலையே மாற்றி இருந்ததை என்னாலே பார்க்க முடிந்தது இப்போ அவங்க ரிட்டையர்டாக இருப்பாங்க அல்லது வேறு இடத்துக்கு போயிருப்பாங்க அந்த காலத்தில் நான் கண்ணால் பார்த்தது நான் அவரோடு பேசும்போது நான் அறிந்து கொண்டேன் அவர் ரட்சிக்கப்பட்டு இயேசுக்கு தன் வாழ்க்கை அர்ப்பணித்து பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு ஆவிக்குரிய அனுபவத்தோடு வாழ்கிற ஒரு தெய்வ மனிதர் பார்த்தீங்களா அவர் லட்சி இயேசுவை தன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு அந்த வெளிச்சம் அவருக்குள்ள வந்ததனால அவர் வேலை செய்கிற இடத்துல அவர் பிரகாசித்து நற்கிரியைகள் மூலமா அந்த வெளிச்சத்தை பரவ செய்தார் ஒரு பெரிய மகிழ்ச்சி அவங்களுக்குள்ளே உண்டாயிருந்ததை பார்க்க முடிந்தது இதைத்தான் ஆண்டு சொல்கிறார் என் பிள்ளைகளே உங்களை சுற்றிலும் இருக்கிற மக்கள் உங்களிலே நற்கிரியைகளை பார்க்கணும் அதுதான் வெளிச்சம் அதன் மூலமாக உடைய வெளிச்சம் அவளுக்கு முன்னால் பிரகாசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் அரசாங்கத்தில் நீங்கள் பணி செய்தால் லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக டைமுக்கு கடினமாய் உழைத்து உங்கள் வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணணும் வியாபாரம் செய்தால் கஸ்டமர்ஸ்களுக்கு அதிக லாபம் இல்லாமல் சுத்தமான நல்ல பொருட்களை கொடுத்து அங்கே நீங்கள் உங்களுடைய வெளிச்சம் பிரகாசிக்கணும் பணம் சம்பாதிக்கணும் என்பதற்காக கலப்படை செய்வது ஏமாற்றுவது கொள்ளை லாபம் வைப்பது இதெல்லாம் செய்யாதபடி அந்நற்கைகள் மூலம் மக்களுக்காகத்தான் நான் இந்த பிஸ்னஸை செய்ய ஆண்டவர் எனக்கு வழி தரந்திருக்கிறார்னு நினைக்கணும் எனக்கு பணம் சம்பாதிப்பதற்கு என்ன நோக்கம் இருக்கக்கூடாது வேலை ஆண்டவர் உங்களுக்கு தத்திருந்தால் எத்தனை பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க எனக்கு ஆண்டவர் இந்த வேலை தந்திருக்கிறார் அது நேர்மையாக செய்யணும் ஒழுங்காக செய்யணும் கடினமாக உழைக்கணும் வாங்குகிற சம்பளத்துக்கு நான் கடினமாக வேலை செய்து உழைக்கணும் ஏமாற்றக்கூடாது அதன் மூலமாய் அந்த நற்கிரியகள் மூலமாய் நீங்க பிரகாசிக்கணும் அதே மாதிரி நீங்க படிக்கிற இடத்துல வசிக்கிற இடத்துல உங்களுடைய நல்ல சுபாவங்கள் நற்கிரியைகள் மற்றவர்களுக்கு முன்பாய் சாட்சியாய் வாழ்வது நன்மை செய்வதன் மூலம் நீங்க பிரகாசிக்கணும் ஏனென்றால் உங்கள் மேலே வெளிச்சம் வந்து விட்டது எளிமை பிரகாசி உன் வெளிச்சம் இயேசுவாகிய வெளிச்சம் உங்களுக்குள் வந்திருக்கிறாரு அந்த வெளிச்சம் பிரகாசிப்பதற்கு நீங்கள் இடம் கொடுத்து நீங்கள் பிரகாசிக்கிற ஒரு வாழ்க்கை வாழணும் அப்போ உங்களை சுற்றியில் இருக்கிற இருளெல்லாம் விலகி போகும் இந்த ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் அப்போ இந்த இருள் போக நான் பிரகாசிக்கன என்ன பண்ணணும் நீ பாருங்க நான் சிறு பயனாக இருந்த எங்கள் வீட்டிலெல்லாம் அந்த காலத்தில் கரண்டெல்லாம் சரியாக இருக்காது அதனால் இருட்டின உடனே அந்த அந்த இருள் சூழ்ந்து வரும்போது விளையாடி தெருக்கள் மற்ற பையன்களோடு விளையாடி இருந்தாலும் இருட்டுற நேரம் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டால் அந்த வீட்டில் லைட் இருக்கா கரெண்ட் இருக்காதான் லைட்டை விளக்கு கொளித்து வச்சுருப்பாங்க சின்ன மண்ணெண்ணெய் விளக்கு எல்லாம் சின்னதாக இருக்கும் மண்ணெண்ணெய் விளக்கு அதை கொளித்து வச்சுருப்பாங்க அப்போ வீட்டில் நிறைய இருக்காதுல ஒரு ரெண்டு விளக்கு மூணு விளக்கு இருக்கும் அதில் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி விளைக்கிற சின்ன விளக்கு இருக்கும் செம்மணி போட்டிருக்கோம் அப்புறம் அரிக்கல் லேமுன்னு சொல்லுவாங்க தூக்கிட்டு அரிக்கல் லேம்பு அதுக்கும் உள்ளுகாத மண்ணெண்ணெய் ஊற்றி எரிய வைக்கிறது தான் அந்த விளக்கு இருக்கும் வீட்டுக்கு ஒன்று வச்சுருந்தா அந்த இடத்துல வெளிச்சம் இருக்கும் அங்கேருந்து இன்னொரு ரூமுக்கு போகணுன்னா இந்த விளக்கு கையில் எடுத்துக்கிட்டு தான் அந்த ரூம் நாங்கள் இருட்டாக இருக்கல அங்கே வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இருளுக்குள்ளே போகிறக்கு பயம் இருடுகளுக்குள்ளே போனால் தடுமாறிவோம் விழுந்துருவோம் அப்போ அந்த விளக்கு கொண்டு போய்டா பார்த்துட்டு வராரு அதே சமயத்தில் சில சமயங்களில் ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு விளக்கு ஒழித்து வச்சுருவாங்க இதுக்கு ஒரு விளக்கு இந்த ரூமுக்கு ஒவ்வொரு ரூமுக்கும் விளக்கு ஒழித்து வச்சுட்டா வீடு முழுவதுமே வெளிச்சமாக இருக்கும் அப்போ எங்கேமோ சுலபமாக போயிட்டு வரலாம் இப்போ உங்கள் வாழ்க்கையில் எல்லா பகுதியிலும் இந்த இருக்குது தான் பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் வீட்டுக்குள்ளே எல்லா பகுதியிலும் வெளிச்சம் இருக்கா எங்கே நீங்கள் அந்த விளக்கு வச்சுருக்கீங்களோ அங்கே மட்டும்தான் வெளிச்சம் இருக்கும் மற்ற இடங்கள் இருளாகிவிடும் அப்போ நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் நம்ம வசிக்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல ஒளி செய்கிற இடத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற இடத்துல வெளிச்சமாய் நம்ம இருந்தோம் வந்தால் இருளுக்கு வேலை இல்லாமல் போயிடும் இருளின் சக்திகள் சாத்தானுடைய கிரியைகள் முற்றிலும் முடக்கப்பட்டு விடும் தான் ஆண்டு சொல்லுகிறார் எலும்பி பிரகாசிங்க என்பதாக சொல்லுகிறார் அப்போ அந்த வெளிச்சம் வரணும் அது வந்து நம்ம பிரகாசிக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும் நான் பார்த்துருக்குறேன் சாயங்காலம் ஆயிட்டு இருள் சூழ்ந்து வர நேரம் பார்த்துட்டா என்னுடைய தாயார் உட்காந்து இந்த விளக்கு நாலஞ்சு விளக்கு இருக்கும் அரிக்கல் லேம்பு இருக்கும் சின்ன மண்ணெண்ணெய் விளக்கு இருக்கும் எல்லாத்தையும் எடுத்து வச்சு சுத்தம் பண்ணுவாங்க முதலாவது செய்ய வேண்டிய காரியம் என்னென்னா அந்த செம்மினியையும் அந்த திரியையும் சுத்தம் பண்ணுவாங்க டெய்லி சுத்தம் பண்ணுவாங்க அது வந்து கறி அடைஞ்சிடும் அது வெளிச்சம் அந்த நெருப்பை எரிஞ்சு அந்த செமணிலாம் கருப்பாயிரும் அப்போது அது கருப்பாக இருக்கும்போது வெளிச்சம் வெளியே வராது வெளிச்சம் உள்ளுக்குள்ளே அடங்கிரும் அப்போ வெளிச்சம் வரணும்னா என்ன பண்ணணும் அந்த அழுக்கு அப்புறப்படுத்தப்படணும் அதுக்கு சாம்பலை வச்சு அதை கிளீன் பண்ணி அந்த விளக்கி செமனியை சுத்தம் பண்ணுவாங்க அப்போ அந்த சுமணியை வச்சுட்டா பிரகாசமான வெளிச்சம் இருக்கும் அப்போ அது சுத்திகரிக்கப்படணும் அந்த திரி எரிந்து மேலே கருப்பாக இருக்குமா வச்ச உடனே எரிறது கஷ்டம் அதனால் அதெல்லாம் சரி பண்ணி அந்த திரியெல்லாம் நசுக்கி கருப்பை எடுத்துட்டு சுத்தம் பண்ணுவாங்க அப்போ வெளிச்சம் வீசினா முதல்ல சுத்திகரிக்கப்படணும் நம்முடைய வாழ்க்கை தான் நம்ம வெளிச்சம் வீச முடியும் இருளை வைத்து கொண்டு அழுக்க வைத்து கொண்டு பிரகாசிக்க முடியாது அதுக்கு தான் தினந்தோறும் வேதம் வாசிக்கணும் ஜெபம் பண்ணணும் இந்த வேத வசனம் நம்மை பரிசுத்தப்படுத்தும் நாம் ஜெபிக்க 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 ஆண்டோரோடு தொடர்பு அதிகமாகும் போது நம்மை அறியாதபடி நமக்குள்ள ஒரு பரிசுத்தம் உண்டாகும் அதனால தான் அதிகாலை எழும்பி வேத வாசிக்கணும் ஜெபிக்கணும் நம்ம ஜெபித்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அழுக்குகள் அப்புறப்படுத்தப்படணும் நம்ம வேணும்னே அழுக்கு பண்ண மாட்டோம் பாவம் நிறைந்த உலகத்தில் வாழுகிறோம் அதனால நம்ம வெளியே போற மக்களோடு பழகுகிறோம் நம்மளை அறியாமலேயே அந்த பாவங்கள் வந்து ஒட்டி கொள்ளும் கண்களின் நிச்சய மாமிசத்தை நிச்சயம் பெருமைகள் கோபங்கள் பெருமையான வார்த்தைகள் அந்த சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையை கரைப்படுத்தி விடும் அந்த கரை இருக்கும் வரைக்கும் பிரகாசிக்க முடியாது அப்போ அனுதினமும் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்படணும் தினந்தோறும் போய் ஆண்டு இன்றைக்கு என் வாழ்க்கையில் காணப்பட்ட அந்த குறைகள் எனக்குள்ளே வந்து ஒட்டி கொண்ட அழுக்குகள் அதை சுத்தம் பண்ணுங்க நம்முடைய ரத்தத்தினால கழுவுங்க என்னை பரிசுத்தப்படுத்துங்க உடைய வசனத்தை கொண்டு பரிசுத்தப்படுத்துங்க நிச்சபம் பண்ணி அன்ன தினமும் நம்ம பரிசுத்தப்படுத்த நம்ம ஆட் தான் நம்ம பிரகாசிக்க முடியும் இந்த அழுக்கோட அழுக்கு மேலே அழுக்கு அது சேர்ந்து கொண்டே இருந்தால் வெளிச்சமே வெளியே வராது முற்றிலும் அது முடக்கப்பட்டுவிடும் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு இயேசுவின் வெளிச்சம் வந்தும் பிரகாசிக்க முடியல காரணம் இந்த காரியமெல்லாம் இருக்கிறது இன்றைக்கு அதை ஒப்பு கொடுத்து சுத்திகரிப்பு முதல்ல பெற்றுக்கொள்ளணும் ரெண்டாவது ஒரு காரியம் என்னென்னா விளக்கு எரியணுமானா மண்ணெண்ணை ஊற்றுவாங்க மண்ணெண்ணெய் தான் அதுக்கு பேர் சில ஊர்களில் வேற எண்ணெய்களை வைத்து எரிப்பாங்க ஒவ்வொரு எண்ணெய்கள் ஒவ்வொரு தேசத்தில் பயன்படுத்துவாங்க நம்ம தேசத்தில் பெரும்பாலும் பயன்படுத்துவது மண்ணெண்ணெய் தான் கரோசின்னு சொல்கிற அந்த மண்ணெண்ணெய் ஊற்றி அது இருக்காமல் அந்த மண்ணெண்ணெய் குறைஞ்சிட்டு இல்லைன்னா எரியாது வெளிச்சம் கொடுக்க முடியாது அங்க வந்து விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு தெரியல இருக்குது எண்ணெய் இல்லைன்னா எரியாது அப்ப எண்ணெய் ஊற்றப்படணும் இந்த எண்ணெய் குறிக்கிறது பரிசு தாவியை குறிக்கிறது நம்ம அனுதனமும் பரிசு தாவினால் நிரப்பப்பட்டிருக்கணும் அனுதனமும் ஆவினால் நிரம்பி நம்மை செபிக்கணும் ஆவில நிரம்பி அதிகாலையில் அன்னி பாசில செபிக்க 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 உங்களுக்குள்ளே ஒரு பரிசுத்தம் உண்டாகும் வல்லமை உண்டாகும் நீங்கள் பிரகாசிக்க ஆரம்பிப்பீங்க உங்களுடைய முகத்தில் ஒரு பிரகாசம் இருக்கும் உடைய பேச்சு நடக்கிறது எல்லாத்திலும் ஒரு வெளிச்சம் இருப்பதை சுற்றிலும் இருக்கிற மக்கள் பார்க்க முடியும் அப்போ அந்த எண்ணெய் அவசியம் அந்த தினமும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட வேண்டியது அவசியம் என்பதை உணர்ந்து கொள்ளணும் இன்றைக்கு நீங்கள் பரிசுத்தாவினால் நிரப்பப்படணும் வேலைக்கு போக முன்னால ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போக முன்னால் பிஸ்னஸுக்கு வெளியே போக முன்னால ஊழியத்துக்கு இந்த வெளியே புறப்பட முன்னால சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட அனுபவத்தோடு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை பிரகாசிக்கும் தினந்தோறும் நீங்கள் வெளிச்சமாக இருப்பீங்க ஜெபிக்க தவறிட்டீங்க பரிசுத்தாவில் நிரம்புவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நீங்கள் பிரகாசிக்க முடியாது வெளிச்சம் உங்களுக்குள்ளே இருக்கும் ஏசுவேற்றுக்கொண்டீங்கல்ல வெளிச்சம் இருக்குது ஆனால் வெளியில் வெளிச்சம் வர மாட்டேங்குது பிரகாசிக்க மாட்டேங்குது அதனால் இதற்கு இந்த எண்ணெய் அவசியம் எண்ணெய் பாருங்க தினமும் எண்ணெய் ஊற்றுவாங்க ஏன்னா ஒவ்வொரு நாள் எரி எரி எண்ணெய் தேர்ந்து விடலை அதனால் தான் அணு தினமும் நாள்தோறும் அவர் பொது கருபை தருகிறார் புது அபிஷேகம் தருகிறார் அதனால் அணு தினத்திற்கு தேவையான புதிய அபிஷேகத்தை நம்ம ஆண்டோட்டத்தில் பெற்றுக்கொள்ளணும் அது முக்கியம் மூன்றாவது இதெல்லாம் நம்ம செய்தாலும் விளக்கை கொளுத்தணும் லைட் பண்ணணும்ல ஒரு விளக்கை கொளுத்தி அதை சரியான இடத்துல வைக்கணும் அப்போ அந்த விளக்கை கொளுத்துகிறவர் நம்ம வந்து நெருப்பை நமக்குள்ளே வைக்கப்படணும் அந்த பருசுத்தாவின் நெருப்பு அதுக்கு தான் நம்ம எண்ணெய் ஊற்றி அந்த நெருப்பை பற்ற வைச்ச உடனே பருசுத்தாவின் அக்னே நமக்குள்ளே வந்தவுடனே வெளிச்சம் வர ஆரம்பிக்கும் அப்போ இயேசு சொன்னார் விளக்கை கொளுத்தி மறுக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள் அப்போ விளக்கை கொளுத்தி இன்றைக்கி மூடி வச்சுட்டிங்கன்னா வெளிச்ச வராது அவன் இயேசுவாகிய வெளிச்சம் வந்துட்டு ஆனால் கவலை துக்கம் பயம் அப்படி மூடி வச்சிட்டீங்க அதனால எப்பவுமே சோகமாக இருக்கிறது துக்கமாக இருக்கிறது எப்பவுமே கவலையாக இருக்கிறது வெளிச்சமே இல்லை உங்கள் லைஃப்பில் ஏ சுற்றுக்கொண்டீங்களா ஏற்றுக்கொண்டேன் ஆனால் நீங்கள் கவலையினால் துக்கத்தினால பயத்தினால பாடுகள் உபத்திரம் மூடப்பட்டு கிடக்கிறது அதுலேருந்து வெளியே எடுத்து விளக்க தண்டின் மேலே வைக்கணும் அப்போ தான் வந்து வீடு முழுவதும் அது பிரகாசிக்கும் இருளை போக்கும் அதனால் நீங்க இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற சில பலவீனங்கள் குறைபாடுகளை வச்சு நீங்கள் வெளிச்சத்தை மூடிடக்கூடாது தண்டின் மேலே உயர்த்தி வைக்கணும் அப்போ நீங்கள் விளக்குத்தண்டில் இருக்கிற விளக்காக இருந்து பிரகாசிக்கணும் மக்கள் மக்களுடைய நற்கிரியர்களை பார்க்கணும் இவங்க கவர்மெண்ட் அதிகாரி இவர் லஞ்சம் வாங்க மாட்டாரு என்ன அவர் கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லணும் இவர் வந்து நேர்மையா தான் நடப்பார் என்னால் அவர் கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லணும் இவங்க வந்து தப்பாலாம் பேச மாட்டாங்க அப்படிலாம் அடுத்தால பேச மாட்டாங்க அவங்க சாந்தமாக அமைதியாக தான் இருப்பாங்க ஏன்னா அவங்க கிறிஸ்தவங்க உங்கள் வீட்டுக்குள்ள அப்படி சொல்லணும் வேலை செய்கிற இடத்துல சொல்லணும் உங்களுடைய கிராமத்தில் பட்டணத்தில் வசிக்கிற இடத்துல மற்றவங்க சொல்லணும் அந்த மாதிரி நற்கரிகள் மூலமாக நம்ம ஒளி வீசணும் அப்போ பிசாசாக இருள் முற்றிலும் முடக்கப்பட்டு சாத்தானின் இருள் அழிக்கப்பட்டு எங்கும் வெளிச்சம் காணப்பட்டால் சாத்தானுடைய கிரியைகள் முற்றிலும் முடக்கப்பட்டு விடும் அதனால் தான் சொல்லுகிறார் என் மகனே மகளே எழும்பி பிரகாசி நீ எலும்பி பிரகாசித்தால் சாத்தானின் இருள் முடக்கப்பட்டு விடும் நீ எலும்பி பிரகாசித்தால் உனக்கு உரதமாய் போராடுகிற பிசாசின் கிரியல் அழிக்கப்பட்டு விடும் நீ எலும்பி பிரகாசித்தால் உனக்கு ஒரு விதமாய் சாத்தான் உன்னுடைய வேலையில் பிஸ்னஸில் குடும்பத்துக்குள்ளே கொண்டு வருகிற போராட்டங்கள் எல்லாம் அதெல்லாம் முடக்கப்பட்டு அழிக்கப்பட்டு விடும் அதனால் எலும்பி பிரகாசி அப்ப இந்த இயேசு வெளிச்சமாக இருக்கிற வந்திருக்கிறாரா அவரை அவரை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் உங்களை கரும் புகையை அழுக்க மூடி இருக்கிறதா அதை சரி பண்ணுங்க எண்ணெய் இருக்குதா கரெக்டா எண்ணெயில எரியாது தெரியிருந்தாலும் எரியாது பரிசு தாவியாக நிரப்பப்பட்டு நிரப்பப்பட்டிருக்கணும் அப்ப இந்த நாள்ல ஆண்டு இந்த வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம் இந்த கட்டளைக்காக ஸ்தோத்திரம் நான் எளிமி பிரகாசிக்கிறேன் உடைய வெளிச்சம் எனக்குள் வந்து பெற்றது இயேசுவாகிய வெளிச்சம் எனக்குள் இருக்கிறேன் நான் என்னை பிரகாசிக்கணும் நான் எல்லா மக்கள் மத்தியிலே என் நற்கரிகள் மூலம் சாட்சியான வாக்கு மூலம் நான் வெளிச்சம் கொடுக்கணும் என்னை அதற்கு அர்ப்பணித்துக் கொள்கிறேன் என்னை ஒப்பு கொடுக்குறீங்களா இந்த நாள் முதல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளெல்லாம் விலகி ஒரு வெளிச்சம் உதிப்பதையும் சந்தோஷமும் மன மகிழ்ச்சி வருவதை காண்பீர்கள் இப்போ நாம் செபிக்கலாம் அப்படி ஒரு நிமிட கண்களை மூடி ஆண்டு உரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க இந்த வாக்கு தத்துவத்திற்காய் ஸ்தோத்திரம் நான் எழும்பி பிரகாசிப்பேன் என் வெளிச்சம் வந்திருக்கிறது என்று விசுவாசத்தோட அறிக்கையிட்டு பண்ணுங்க ஆண்டு உரை என் வெளிச்சம் வந்தது நான் எழும்பி பிரகாசிப்பேன் நீர் என்னை பிரகாசிப்பிக்கிற தேவன் அதற்காக மக்க ஸ்தோத்திரம் எமக்கு ஸ்தோத்திரம் எங்களை பிரகாசிப்பிக்கிற தேவனை நாங்களும் மைத்துடிக்கிறோம் நான் எழுந்து பிரகாசிப்பேன் உம்முடைய வெளிச்சம் எனக்குள் வந்திருக்கிறது அதற்காக மக்க ஸ்தோத்திரம் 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 அன்று இப்பொழுதும் இயேசுவாகிய வெளிச்சம் எனக்குள் வர வேண்டும் நான் இயேசுக்காக பிரகாசிக்க வேண்டும் நற்கிரியைகள் மூலமாய் என்னுடைய வெளிச்சம் ஜனங்கள் ஜனகமத்திலே பிரகாசிக்கணும் இயேசு மகிமைப்படணும் ஆண்டோடைய நாமம் உயர்த்தப்படணும்னு விரும்பி செபிக்கிறேன் இந்த மகனுக்காக மகளுக்காக செபிக்கிறேன் ஆண்டோர் என்னுடைய வெளிச்சம் அவர்கள் மேலே உதிப்பதாக அவருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற இருளின் பகுதிகள் எல்லாம் விலகட்டும் பாவ இருள் விலகட்டும் சாப இருள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் வியாதி வேதனை என்கிற இருள் விலகட்டும் பிசாசின் இருள் மரண இருள் வாழ்க்கையை விட்டு விலகட்டும் அவருடைய வாழ்க்கையில காணப்படுகிற இருளின் பகுதிகள் எல்லாம் இன்றைக்கு வெளிச்சமாய் மாற்றப்படட்டும் இயேசு கரசுவின் நாமத்தினாலே அந்த இருள் விலகும்படி அவரை பிரகாசிப்பார்கள் ஆக உடைய வெளிச்சம் அவர்களுக்குள் உதிப்பதாக அன்று உரை இருள் அவருடைய வாழ்க்கையை விட்டு விலகி போகும்படி இயேசுவாகிய வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையில இன்றைக்கு பிரகாசிக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் நம்முடைய வெளிச்சம் அவளுக்குள் கடந்து வரு

இதோ கத்தருடைய எங்கள் மேல் உதைத்தது நான் எழும்பி பிரகாசிப்பேன் அன்றுவரே நாங்கள் வாக்கு கொடுக்கிறோம் எழும்பி பிரகாசிக்க யார் யார் அப்படி செபிக்கிறாங்களோ ஒவ்வொருவரையும் கத்தர் ஆசிர்வதியும் இந்த மாதத்தில தேவைகளை சந்தியும் குறைவுகளை நிறைவாக்கும் போராட்டங்கள் பிரச்சனைகள் பாடுகளை மாற்றி ஒரு சந்தோஷத்தை நாட்களை காண செய்யும் அவருடைய துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும் அவளை எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை இந்த மாதத்தில் அருளி ஆசிர்வதித்த மகள பண்ணும் ஏசுக்கரசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும் காரியங்கள் வாய்க்கட்டும் ஆசீர்வித்து விட்ட அன்பிற்காக ஸ்தோத்திரம் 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 கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன் ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை தினமும் சொல்லி ஜெபிங்க விசுவாசத்தோடு சொல்லுங்க நான் எழுந்த பிரகாசிப்பேன் என் ஒளி வந்தது இயேசுவாகிய வெளிச்சம் எனக்குள் வந்திருக்கிறார் நான் எளிமே பிரகாசிப்பேன் தொடர்ந்து விசுவாசத்தோடு சொல்லுங்கள் இன்றையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளான பகுதிகளெல்லாம் நீங்கிறோம் முற்றிலும் ஒரு வெளிச்சம் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவர் கொடுக்கிற வெளிச்சத்தை கண்டு மகிழுவீங்க நீங்கள் பிரகாசிப்பீங்க உங்கள் மூலம் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவாங்க ஆமே